மண்ணி நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், மண்ணி நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணி நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறையிலை. கண்ணி நல்லகுதோறும் கழுமல வளநகரு பெண்ணி நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. ஏ மணம் என்ற சொல்லுக்கு வாசனை என்பது பொருள். இது திருமணம் என்றதனாலே மற்ற மணங்கள்லாம் வெறுமணமாகிவிடும் அருத்தாபத்தி நியாயத்தால். இவர் மூன்று நாளாக புலால் உண்பதில்லை என்றால் முந்தி உண்டார்னு பொருள். இது திருமணம் என்ற உடனே ஏனைய மணங்களெல்லாம் வெறுமணமாகி. திருமணம் இல்லாமல் வாழ்வது விலங்கு வாழ்வு. ஆடு மாடுகளுக்கு கல்யாணம் கிடையாது. திருமணம் செய்து கொண்டு முறைப்பட்ட இல்லறத்தில் வாழ்வது மனித தர்மம். மனிதன் புனிதமானவன். ஆகவே கணவனும் மனைவியும் வீட்டிலே இருந்து வாழ்வது இந்த உடல் இன்பத்துக்கு அல்ல, விருந்தினரை ஓம்புது. விருந்தோம்பல் இன்றியமையாது. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலமென்று திருவள்ளுவர் சொல். அந்த விருந்து ஓம்புகின்ற எல்லா நலங்களும் உண்டாது. இதற்கு மேலே கருத்து ஒருமிப்பு. கணவனும் மனைவியும் ஒன்றையே நினைக்க வேண்டும், ஒன்றையே செய்ய வேண்டும். ஒரு கை தெற்கே நீளும், ஒரு கை வடக்கே நீட்டலாம். ஒரு கை மடக்கி வைக்கலாம், ஒரு காலை நீட்டி வைக்கலாம். ஆனால் இரண்டு கண்களையும் ஒன்றையே தான் பார்க்கும். ஒரு கண்ணு ஒரு பக்கம், ஒரு கண்ணு ஒரு பக்கம் பார்க்கும். இரண்டு கண்களையும் ஒன்றையே பார்ப்பது போல கணவனும் மனைவியும் ஒன்றையே நினைத்து ஒன்றையே செய்யும். நாயகனும் நாயகியும் ஒருபொழுதும் மனஸ்தாபம் அடையக்கூடாது, மன வருத்தமே கூடாது. இன்ப வாழ்வு ஊற்றெடுக்க வேண்டும். அப்படி இல்லறமாகிய நல்லறத்தை கணவனும் மனைவியும் இருவரும் சேர்ந்து வாழ்ந்து சிறப்பாக நன்மக்களை பெற்று நாட்டுக்கும் வீட்டுக்கும் நலஞ்செய்ய வேண்டும். அப்படி மணமக்களுக்கு நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், நோயற்ற வாழ்வு, நன்மக்கள் பேறு, நல்லார் இணக்கம், திருவருள் துணை, கருத்து ஒருமிப்பு ஆகிய நன்னலங்கள் அத்தனையும் வாய்க்கப் பெற வேண்டும்.
மணமக்களுக்கு எல்லா உபசாரமும் செய்வார். அந்த மணமக்கள் இல்லறமாகிய நல்லறத்தை நடாத்தி நாட்டுக்கும் வீட்டுக்கும் நலஞ்செய்ய வேண்டும். மணமக்கள் உள்ளத்திலே கோபம், குரோதம் முதலாகிய தீக்குணங்கள் அணுகக்கூடாது. காமத்தாலும் கோபத்தாலும் கெட்ட குடும்பங்கள் பல. சாந்த சீலர்களாக இருக்க வேண்டும். ஆகவே அன்பும் பண்பும் அறிவும் நிறைந்த மனைவிகள் சொல்லுகிற போது கணவனார் அதை அனுசரித்து நடக்க வேண்டும். காதல் இருவரு கருத்து ஒருமித்து ஆதரவற்று வாழ வேண்டும். கணவனும் மனைவியும் வாழ்கிற இல்லற இன்பம் சிற்றின்பம். ஜீவனும் சிவர்ந்து சிவனும் சேர்ந்து வாழ்வது பேரின்பம். இந்த இல்லற இன்பத்திலிருந்து பேரின்பத்தை பெற வேண்டும். பெற்ற சிற்றின்பத்தை பேரின்பமாக மாற்றிவிடும். ஆகவே பரமேஸ்வரன் அம்பிகையோடு வாழ்வது போலே எல்லாரும் தங்கள் தங்கள் மனைவியோடு இல்லற நெறியிலே வாழ்ந்து இறைவனை அடைய வேண்டும். மணமக்களை எல்லாருடைய சார்பாக வாழ்த்துகின்றேன். கோலம் சிறந்த மணமக்காள், கோலம் சிறந்த மணமக்காள், குணங்கள் சிறந்த மகப்பெற்று, சீலம் சிறந்து சிவம் சிறந்து, செல்வம் செழித்து சீர் சிறந்து, காலம் சிறந்து கலை சிறந்து, காதல் கனிந்து களிப்புடனே ஞாலம் பரவும் குகனருளால் நாளும் சிறந்து வாழியவே. மணமக்கள் வாழ்க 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 என்று வாழ்த்தி இந்த திருமண வாழ்த்துரையை இந்த அளவிலே முடித்துக் கொள்ளுகிறேன்.